Hello friends, welcome back to the psfarmers YouTube channel. நான் உங்கள் PS Priya. So இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கண்டிப்பாக தமிழை பார்த்துட்டு வந்திருப்பீங்க. அதாவது ப்ராப்பரான கலப்பு தீவனத்தை வந்துட்டு நம்ம எப்படி ஆடுகளுக்கு கொடுக்குறது அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா, ஒரு பேசிக்காக இந்த கலப்பு தீவனத்தை எப்படி கொடுக்குறது, அடர் தீவனத்தில் எந்த மாதிரி வகையில் எப்படி கொடுக்குறதுன்ற ஒரு நாலேஜே இல்லாதவங்களுக்கு பேசிக்காக இந்த கலப்பு தீவனத்தில் என்ன கொடுக்கலாம், எப்படி கொடுத்தா நல்லா இருக்குங்கிறது ஒரு பெஸ்ட்டு நான் வந்துட்டு இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அதாவது இதுதான் ரிசல்ட். இது தவிர நீங்கள் வேறு எதுலையும் மாற வேண்டாம் கலப்பு தீவனத்தை. இப்போ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் வந்துட்டு இதுக்கு முன்னாடி வந்துட்டு நீங்கள் கலப்பு தீவனத்தை ஏதாச்சும் மேக் பண்ணி வச்சு உங்களுக்கு அதில் நல்லா ரிசல்ட் இருந்துச்சு, அது இருந்துச்சு அப்படின்னா கண்டினியூ பண்ணுங்கள். இல்லை அதில் மாறலாம், அப்டேட் பண்ணலாம்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்கிறதுல ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்து மாற்றிக்கோங்க. இல்லை நான் கலப்பு தீவனத்தை பற்றி எந்த ஒரு நாலேஜுமே இல்லை, ஆனால் வந்துட்டு கலப்பு தீவனம் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்க ஆடுகளுக்கு அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு பொருந்தும். இதுதான் உங்களுக்கு வந்துட்டு ஒரு பெஸ்ட், ஓகேங்களா? ஸோ ஓகே, இந்த வீடியோவில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ராப்பரான, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான தீவன முறை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேக்சினேஷன் ஷெட்யூல், இது ரெண்டுத்தை பற்றி நான் வீடியோ நான் போட்டிருப்பேன். அந்த வீடியோ நீங்கள் யாரும் செக் பண்ணல அப்படின்னா மேலே நான் ஐக்காரில் கொடுக்குறேன், போயிட்டு செக் பண்ணி அந்த வீடியோ பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கண்டினியூஷன் புரியும், ஓகேங்களா? ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு 6 வீடியோ 5 வீடியோ இருக்கும். இந்த 6 வீடியோ நீங்கள் பார்த்து முடிக்கும் போது ஒரு கம்ப்ளீட் ஐடியா வந்துட்டு உங்களுக்கு கிடைச்சிரும், ஓகேங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு புது சரிச்சு வந்து நீங்கள் மறக்காம நம்மளுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நடுவில் பார்த்துட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்களா. நம்மளுடைய சேனல் ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் அண்ட் அப்டேட் பற்றி அனுபவபூர்வமாக ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். நான் முதல்ல வந்துட்டு சொல்லிடுறேன், இந்த கலப்பு தீவனம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது புதுசாக பிறந்த குட்டிகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குட்டி 1 மாதம் குட்டி, 4 மாதம் குட்டி, 3 மாதம் குட்டிலாம் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு கொடுக்கலாம். ரெண்டாவது பெரிய ஆடுகளுக்கு கொடுக்கலாம், அதாவது டீன் ஆடுகளுக்கு, அடல்ட் ஆடுகளுக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி தாய் ஆடுகளுக்கு கொடுக்கலாம், குட்டி போட்டு பால் கொடுக்குற ஆடுகளுக்கு கொடுக்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ரேஷியோ எல்லாத்துக்குமே பொருந்தும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது நல்லா நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. இந்த ரேஷியோ எல்லா ஆடுகளுக்குமே பொருந்தும், எல்லா சுச்சுவேஷன்லையும் பொருந்தும், எல்லாமே பெஸ்ட்டு தான் நான் இப்போ நான் உங்ககிட்ட கொடுக்குறேன். அதேமாதிரி ஆடுகளுக்கு பர்டிகுலராக இந்த மேல் ஆடுகளுக்கு, இந்த கெடா ஆடுகளுக்கு மட்டும் வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு மட்டும் பர்டிகுலரான ஐடியாவும் இந்த கலப்பு தீவனத்தில் இருக்குது. அதுவுமே இந்த வீடியோவில் கவர் ஆகிடும். கலப்பு தீவனத்தை பற்றி கம்ப்ளீட்டாக ஒரே ஒரு வீடியோவில் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவில் வந்துட்டு நீங்கள் ஃபுல்லாக அப் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். அதுதான் நான் உங்களுக்கு வைக்கிற ஒரு பெரிய ரெக்வஸ்ட். நடுவில் நீங்கள் எங்கேயாச்சும் மிஸ் பண்ணிட்டு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு நான் சொல்லக்கூடிய அளவுகள்லையோ இல்லை வந்துட்டு ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்கிறேன்னா அதை புரியாமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்துட்டு மிஸ் பண்ணாமல் அப் டு எண்டு வரைக்கும் பாருங்கள், ஓகே. இந்த வீடியோவில் வந்து நம்மளுக்கு என்னென்ன தேவைப்படுது அப்படின்னு கலப்பு தீவனத்தில் ஃபஸ்ட்டு இப்போ சொல்ல போகிற அளவு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக 100 கிலோவுக்கு நான் சொல்கிறேன். இது வந்துட்டு உங்களுக்கு கன்வீனியன்ட் தகுந்த மாதிரி உங்களுக்கு எந்த கிலோவுக்கு நீடு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி, எந்த கிலோவுக்கு மணி இருக்கோ அந்த எந்த கிலோவுக்கு நீங்கள் வந்துட்டு பண்ண போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு ரேஷியோ நீங்கள் வந்துட்டு அலோகேஷன் மாற்றிக்கோங்க, ஓகேங்களா? இப்போ நான் வந்துட்டு 100 கிலோவுக்கு நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்காசோளம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோ உங்களுக்கு தேவைப்படும் மக்காசோளம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை புண்ணாக்கு. நான் சொல்ல சொல்ல நோட்டில் எழுதிக்கோங்க. நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு ஜஸ்ட் நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இதை ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட்டும் எடுத்து வச்சுக்கோங்க, ஓகேங்களா?
மக்காசோளம் வந்துட்டு 30 கிலோ தேவைப்படும். வேர்க்கடலை புண்ணாக்கு வந்துட்டு ஒரு 30 கிலோ தேவைப்படும். அதேமாதிரி கோதுமை தவிடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கிலோ உங்களுக்கு தேவைப்படும். அதேமாதிரி கம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 கிலோ உங்களுக்கு தேவைப்படும். வெல்லம் வந்துட்டு ஒரு 5 கிலோ தேவைப்படும். வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை இது 5 கிலோ உங்களுக்கு தேவைப்படும். அடுத்தது தாது உப்பு கலவைன்னு சொல்லிட்டு ஒரு 2 கிலோ உங்களுக்கு தேவைப்படும். உப்பு வந்துட்டு ஒரு நார்மலான அயோடின் கலந்த உப்பு 1 கிலோ வந்துட்டு உங்களுக்கு தேவைப்படும். ஸோ இப்போ நான் மறுபடியும் இப்போ நான் சொன்னது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 100 கிலோக்கு நான் சொல்கிறேன். இப்போ நான் இன்கேஸ் வந்துட்டு நான் வந்துட்டு 50 கிலோ டோட்டலாக பண்ணுறேன் அப்படின்னா அப்படியே அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பர்சன்டேஜ் ஒரு பர்சன்ட் குறைச்சிக்கோங்க. ஓகேங்களா? 100% நான் சொல்கிறேன். ஐ மீன் ஒரு 100 கிலோவுக்கு நான் சொல்கிறேன். இப்போது இது இல்லாமல் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக என்ன வாங்கணும் அப்படின்னா ஒரு மூட்டை வந்துட்டு துவரை பொட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூக்கல்ல நம்ம கொண்டக்கடலை இருக்க பார்த்தியா கருப்பு மூக்கல்ல, அதை வந்துட்டு பொட்டுக்கடலை அதை உடச்சி வறுத்து அந்த தனியாக அந்த பொட்டு இருக்கும், அந்த தொழும்பு தான் சொல்கிறோம் பொட்டுங்கிறது, அந்த தொழும்பு ஒரு மூட்டை வாங்கிக்கோங்க. இது ரெண்டுமே ஒரு ஒரு மூட்டை வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்துட்டு மார்க்கெட்டில் இல்லை மளிகை கடையிலேயே வந்துட்டு இது கிடைக்கும். ஸோ இது வந்துட்டு வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்துட்டு இந்த கலவையில் சேர்க்காதீங்க, இது எக்ஸ்ட்ரா வாங்கி வச்சுக்கோங்க. இது எதுக்குன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? நான் சொன்னல மக்காசோளம், வேர்க்கடலை புண்ணாக்கு, அதுக்கப்புறம் கோதுமை தவிடு, கம்பு, பருத்தி கொட்டை, வெல்லம், இதெல்லாம் வந்துட்டு சொன்னேன் இல்லைங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தத்தையும் வந்துட்டு அரைச்சிக்கணும் நீங்கள். நான் மறுபடியும் சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. மக்காசோளம் வந்துட்டு மக்காசோளம் 30 கிலோ, வேர்க்கடலை புண்ணாக்கு ஒரு 30 கிலோ, கோதுமை தவிடு ஒரு 10 கிலோ, கம்பு ஒரு 13 கிலோ, பருத்தி கொட்டை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோ, அதேமாதிரி வெல்லம் ஒரு 5 கிலோ, தாது உப்பு கலவை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோ, நார்மலான உப்பு அயோடின் கலந்த உப்பு கல் உப்பு வந்துட்டு ஒரு 1 கிலோ. ஸோ இது எல்லாத்தையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அரைச்சி ரொம்பலாம் மையெல்லாம் அரைக்கக்கூடாது. இந்த ரவை உப்புமா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ரேஞ்சுக்கு வந்துட்டு அரைச்சிங்க அப்படின்னா அது நீங்கள் தீவனம் கொடுக்குற கடையிலே அரைக்கும் போது வந்துட்டு அவங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி அரைச்சி வந்துட்டு ஒரு ஸ்டோர் பண்ணி ஒரு டின்னில் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிது. இது இல்லாமல் தான் நான் அந்த 2 மூட்டையை சொன்னேன். ஒன்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை மூட்டை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா துவரம் பொட்டு மூட்டை. ஸோ இது ரெண்டும் வந்துட்டு இந்த சொன்ன ரெண்டு இல்லாமல் தனியாக வந்துட்டு 2 மூட்டை வாங்கி வச்சுக்கோங்க. அது எதுக்குன்னு சொல்லிட்டு நான் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இது எல்லாமே என்ன மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இது வந்துட்டு இது எல்லாத்தையுமே அரைச்சி ஒரு டின்னில் ஸ்டோர் பண்ணி வைக்க சொன்னீங்களா, இந்த கலவையை வந்துட்டு பார்த்தீங்கன்னா குட்டிகளுக்கு கொடுக்கலாம். அதாவது நிறைய, அதாவது ஒரு மாதம் குட்டி, ஒரு 2 மாதம் குட்டி சாப்பிட ஆரம்பிக்கிறத பற்றி அந்த குட்டிங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அடல்ட் ஆடுகளுக்கு கொடுக்கலாம், தாய் ஆடுகளுக்கு கொடுக்கலாம், பால் கொடுக்குற ஆடுகளுக்கு கொடுக்கலாம். இப்போது இது சனை ஆடுகளுக்கு கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வரும் உங்களுக்கு. இது சனை ஆடுகளுக்கு வந்துட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஒரு 2 மந்த்து 3 மந்த்துலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் வந்துட்டு கொடுங்க. குட்டி போகிற டைமில் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி வந்துட்டு நிப்பாட்டிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க ஆரம்பிக்கும். ஏன்னா உள்ளுக்குள்ளே நீங்கள் கொடுக்கும்போது குட்டி வந்துட்டு பயங்கரமாக வளர ஆரம்பிச்சிடும். குட்டி வளர்ந்துச்சுன்னா ஆடு வந்துட்டு குட்டி போடும்போது வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படும். ஸோ அதனால் வந்துட்டு ஸ்டார்டிங் டைமில் வந்துட்டு நீங்கள் சனையாக இருக்கும்போது ஸ்டார்டிங் டைம் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அதை தாயாட்டுக்கு கொடுக்கலாம், ஐ மீன் சனையாட்டுக்கு கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது இப்போ அந்த 2 மூட்டை சொன்ன பார்த்தீங்களா, இது வந்துட்டு கெடா ஆடுகளுக்கு. இப்போ அந்த கெடா ஆடுகளுக்கு கொடுக்கும்போது மட்டும் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மைண்டில் வச்சுக்கோங்க, இது வந்துட்டு கெடா ஆடுகளுக்கு வந்துட்டு வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நம்ம அந்த பர்பஸ்க்காக கொடுக்க போகிறோம். அதனால தான் அந்த 2 மூட்டையை பொட்டையை வந்துட்டு தனியாக எடுத்து வைக்க சொல்லியிருந்தேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கலவை இருக்குது பார்த்தீங்களா, ஆல்ரெடி டின்னில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க பார்த்தீங்களா, இந்த கலவை ஒரு ஆட்டுக்கு வந்துட்டு ஒரு 1/4 கிலோ ஒரு டப்பா, 1/4 கிலோ டப்பாவில் அந்த மாவு ஆள்றீங்க அப்படின்னா அது கூட வந்துட்டு ஒரு 2 டப்பா வந்துட்டு இந்த ஒரு 2-3 கைப்பிடி வந்துட்டு இந்த இதில் ஒரு 4 கைப்பிடி போட்டு அதில் ஒரு 4 கைப்பிடி போட்டு அந்த கலவையாக கூட சேர்த்து தண்ணி கொஞ்சம் ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு அதுக்கப்புறம் அந்த வெயிட் எந்த ஆட்டுக்கு இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பர்டிகுலர் ஆட்டுக்கு மட்டும்தான் நீங்கள் இதை கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் கெடா மேல் ஆடு மட்டும் வெயிட் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகும். மற்ற ஆடுகளுக்கு வந்துட்டு நார்மலாக நீங்கள் கொடுக்குற மாதிரி தான். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்துட்டு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டாக நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரெண்டே ரெண்டு டைப் தான் நான் சொன்ன கலவை எல்லாத்தையுமே அரைச்சி ஒரு டின்னில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி அது இல்லாமல் 2 மூட்டை பொட்டு வந்துட்டு வாங்கி வச்சுக்கோங்க. துவரம் பொட்டு ஒன்று, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மூக்கல்ல பொட்டு ஒன்று, இது ரெண்டுத்தையும் வாங்கி வச்சுக்கோங்க. அது எதுக்கு அப்படின்னா இந்த மாவா கூட வெயிட் எதுக்கு ஏற்றணுமோ அது கூட சேர்த்து இது வந்துட்டு நம்ம கொடுக்க போகிறோம். அதுக்காக தான் பொட்டு வாங்கி கொடுக்குறது. கெடா ஆடுகளை தவிர்த்து மீதி எல்லா ஆட்டுக்குமே நீங்கள் வந்துட்டு கொடுக்கலாம். செனை ஆடுகள் ஸ்டார்டிங்கில் மட்டும்தான் கொடுக்கணும். கடைசி கட்டத்தில் வந்து 2 மாதம் 3 மாதம் இன்னும் 2 மாதம் 3 மாதம் குட்டி போட போகுது அப்படிங்கிற ஆடுகள்லாம் கொடுக்க வேண்டாம், நிப்பாட்டிடலாம், கம்ப்ளீட்டாக நிப்பாட்டிடணும். ஓகேங்களா? ஸ்டார்டிங்கில் மட்டும் கொடுத்தா போதும், ஏன்னா குட்டி வளர்ந்துரும். அதனால் ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டெப் இந்த பொட்டு கடலை பொட்டு இந்த 2 பொட்டையும் கலந்து கெடா ஆடுகளுக்கு கொடுக்கணும். கலக்காமல் மற்ற எல்லா ஆடுகளும் கொடுக்கலாம். இதுதான் வந்து தீவன கலவை. கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். இதை நம்மளுடைய ஃபார்மில் பண்ணிக்கிட்டு இருக்குது. இதுதான் பெஸ்ட்டும் கூட. மற்றது யார் என்ன சொல்கிறதும் கேட்காதீங்க. நீங்கள் புதுசாக வரீங்க அப்படின்னா, புதுசாக பண்ணுறீங்க அப்படின்னா இதை எடுத்துக்கோங்க. இல்லை ஆல்ரெடி நான் ஒரு ரேஷியோ நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்கள் அதையே கண்டினியூ பண்ணுங்கள். இல்லை நான் ஆல்ரெடி பண்ணுகிறதுல ஏதாச்சும் மாற்றம் பண்ணணும், ஏதாச்சும் பொருளை ஆட் பண்ணணும், இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணணும் அப்படின்னா இதில் இருக்கிறத எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் நான் சொல்ல வந்த விஷயம். இதில் வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே வந்துட்டு கமெண்ட்டில் கேளுங்க. இல்லை என்னை பர்சனலாக ஆக்சஸ் பண்ணால் நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடி கீழே கொடுத்துருக்காங்க, அங்கே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு என்னை பர்சனலாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ வேறு ஏதாச்சும் தலைப்பில் வீடியோ வேணும்னு கீழே கமெண்ட்டில் கேளுங்க. And one more thing guys, மறக்காம நம்மளுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நம்மளுடைய சேனல் வந்துட்டு ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? Thank you so much guys. Have a great day. Bye bye. See you the next video. Thank you.